இப்படி எப்படி நம்ம ஏதோ ஒரு விஷயம் சொல்லும்போதும் அது என்ன காரணம்னு தெரியல. ஒரு வேளை நான் சொல்கிறேன்றதுனாலையோ இல்லை ஒரு நல்ல விஷயன்றதுனாலையோ என்ன ரீசன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. அப்போ எனக்கு என்ன கோபம் வந்ததுன்னா, சரி அப்போ ஏதோ ஒரு விஷயத்த நம்ம நெகட்டிவாக பேசினா தான் போய் அப்போ சேரும் அப்படின்றதுனால தான் நானே ஒரு வீடியோவை வெளியிட்டுட்டு 4 நாளைக்கு அப்புறம் திரும்ப இன்னொரு வீடியோ வெளியிடுறேன். அப்போ அந்த வீடியோவில் நான் சொல்லும்போது இது வரைக்கும் வைக்காத அளவுக்கு கட் அவுட் வைங்க, பேனர் வைங்க, ஃப்ளெக்ஸ் வைங்க, பேக்கெட்டில் இல்லை அண்டாவில் ஊற்றுங்க பாலை, வேறு லெவலில் செய்யுங்கன்னு சொன்னேன். இப்போ எனக்காக ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அன்றைக்கி நான் அந்த வீடியோ போட்டதை பற்றி எல்லோரும் பேசலை, அடுத்து இந்த வீடியோ பற்றி போட்டோன்னே எல்லோரும் பேசுகிறாங்க. தயவு செஞ்சு ஒரு வாட்டி வீடியோவை திருப்பி பாருங்கள். பேக்கெட்டில் ஊற்றுங்க பாலை, பேக்கெட்டில் இல்லை பாலை அண்டாவில் ஊற்றுங்க, வேறு லெவலில் செய்யுங்கன்னு தான் சொன்னேனே தவிர எனக்கு அபிஷேகம் பண்ணுங்கள், என் கட் அவுட்டுக்கு ஊற்றுங்கன்னு நான் சொல்லலைங்க. அன்றைக்கி ஒன்று பேசிட்டு இன்றைக்கி ஒன்று மாற்றி பேசுகிறாருன்னு சொல்கிறாங்க. நான் மாற்றி பேசலைங்க, எல்லாரையும் மாற்றணுன்றதுக்காக தாங்க பேசினேன். இதாங்க உண்மை. அந்த உயிர் அன்றைக்கி போன அன்றைக்கி தான் இந்த விஷயத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணுன்றதுக்காக தான் அன்றைக்கி அந்த இனிஷியேட்டிவ் எடுத்து அன்றைக்கே நான் பேசியிருக்கேன் அந்த மேடையில். ஆனால் இந்த நேரத்தில் ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது தான் இப்படி ஒரு விஷயம் பண்ணுவாங்க. அப்போ அதை கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக தான் அதை நான் சொன்னேன். ஒரு வேளை நான் சொன்ன விதம் தவறாக இருந்திருந்தால் கூட, நான் தப்பாக பேசியிருந்தேன்னா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னென்னா இப்போவும் என் பேச்சை நான் மாற்றி பேசலை, திரும்பவும் சொல்கிறேன். பாக்கெட்டில் எல்லாம் அண்டாவில் ஊற்றுங்கன்னு சொன்னேன். எதுக்கு ஊற்றுங்கன்னு சொன்னேன்னா, அண்டாண்டவாக பாலை காய்ச்சி வர மக்களுக்கு பேசவே முடியாத ஒரு கட் அவுட்டுக்கு ஊற்றுறதுக்கு பதிலாக வாய் உள்ள ஜீவனங்களுக்கும் வாய் இல்லாத ஜீவனாக கூட இருக்கட்டும், மனிதர்களுக்கோ இல்லை கஷ்டப்படுறவங்களுக்கோ யாருக்கு தேவையோ அந்த பாலை அவங்களுக்கு கொடுங்க, அவங்களுக்கு ஊற்றி நீங்கள் கொடுங்க. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லி வள்ளலார் சொன்னதை மறக்கிறவன் இல்லை நான். உண்மையிலே எனக்கு மனசுக்குள்ளே இருக்குது. இது என்ன வேணால் இவங்க சொல்லிட்டு போட்டோம், எப்படி வேணால் இதை எடுத்துகிட்டு போட்டோம், எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. இன்னொன்று, அதே நேரத்தில் மீடியா எல்லார்கிட்டையும் நான் வந்து ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்கணும்னு ஆசைப்பட்றேன். நான் வளர்ந்து வர காலத்தில் வந்துல்ல அந்த ஸ்டேஜில் மீடியா ஒரு மாதிரி வந்து என்கிட்ட வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயம் வந்து இது பண்ணீங்க, ஓகே. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ் வந்தது, அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டேஜில் வளர்ந்து நான் ஒரு இடத்துக்கு வந்துட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் நான் 3 வருஷம் படம் பண்ணாமல் கஷ்டப்படும் போது என்னை அவ்வளோ நாள் எனக்கு என்ன தான் நீங்கள் பிரச்சனை கொடுத்தாலும், என் மேலே எவ்வளோ கான்ட்ரவர்சி இது பண்ணாலும் 3 வருஷம் நான் படம் பண்ணாத அந்த நேரத்தில் ஒரு மீடியா கூட என்னை விட்டு கொடுக்கல. நீங்கள் எல்லாம் எனக்காக நின்று என்னை அந்த நேரத்தில் தூக்கி விட்டீங்க. அதை நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். எதுக்கு நான் இதை இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன்னா, இன்றைக்கி நான் சினிமாவை தாண்டி இன்றைக்கி ஒரு சோஷியல் மேட்ரோ இல்லை ஒரு அரசியல் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயத்தையோ நான் எடுத்து பேசும்போது கான்ட்ரவர்சி நம்மளுடைய இதுக்கு நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயம் கான்ட்ரவர்சியாக இருக்குன்றதெல்லாமே ஓகே. ஆனால் ஒரு நல்ல விஷயத்த நானும் இல்லை யார் சொன்னாலும் அதையும் கொண்டு போய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணால் அதை பற்றி நீங்கள் இது பண்ணுங்கள். நான் எதுவுமே தவறாகவே சொல்லலை. இப்போவும் எதுக்கு நான் இதை உங்ககிட்ட முன்னெடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொன்னால், எனக்கு நான் வந்து உங்களை வந்து ஒரு வேற்றுமையாக நான் உங்ககிட்ட உங்கள் கூட ஒரு எதிரியாக நான் இது வரைக்கும் நான் பழகுனதே கிடையாது. மற்ற ஒரு நடிகர்கிட்ட போயிட்டு நீங்கள் கேட்கவே முடியாத கேள்விகள் எல்லாம் என்கிட்ட கேட்டிருக்கீங்க. உங்கள் மனசாட்சிக்கு உங்களுக்கே தெரியும். எந்த கேள்வி நீங்கள் கேட்டாலும் நான் பதில் சொல்லியிருக்கேன். உங்ககிட்ட கோவப்பட்டதே கிடையாது. எல்லாத்துக்கும் நான் வந்து உங்களுக்கு மரியாதை கொடுத்து நான் இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்காக நின்று இருக்கேன், எனக்காக நின்று இருக்கீங்க. என்னுடைய ஒரே ரிக்வெஸ்ட் என்னென்னா, ஒரு நல்ல விஷயத்தை நானும் இல்லை யாராக வேணா இருக்கட்டும், அது சொல்லும்போது அதை கொண்டு போய் சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணால் நீங்கள் கான்ட்ரவர்சியாக கேள்வி கேளுங்க, இது சொல்லுங்கள், நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். நான் அதுக்காக நான் உங்களை மேலே நான் எதுவுமே நான் தவறு சொல்ல, இது என்னுடைய ஒரு ரிக்வெஸ்ட்டாக நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இதையும் மீறி நான் ஏதாவது ஒரு தவறாக இந்த ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணுன்னு நான் எடுத்த இந்த இனிஷியேட்டிவ் தவறான முறையில் நான் எடுத்திருக்கேன்னு இப்போவும் நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னு சொன்னால் அதுக்கும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க மனுஷன்.